Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai. B Com, B S c, B A, B B A, B C A and Viscom. Apply now.
பூம்புகாரிலே நடைபெற இருக்கின்ற மகளிர் பெருவிழா குறித்து பேசுவதற்காக இன்றைக்கு என்னை ஐயா அவர்கள் அழைத்தார்கள். அந்த அமைப்பு மாநாட்டு முகப்பு அமைப்பு, சிலப்பதிகாரத்தை பற்றிய சுருக்கமான வரலாறு, வருகின்றவர்களுக்கு பெண்களுக்கு முக்கியத்துவம் தருகின்ற வகையிலே எவ்வாறெல்லாம் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்பது குறித்து ஐயா அவர்கள் சிலப்பதிகாரத்தை படித்தவர் என்ற முறையிலே அதற்கான விளக்கங்கள் எல்லாம் கேட்டார்கள், எடுத்து சொல்லி இருக்கிறோம்.
Dheeran பேட்டி, தீரன் சாரோட பேட்டி. தீரன் தீரன்.
புதன்கிழமை மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள் எல்லாரையும் வன்னியர் சங்கம், பாட்டாளி மக்கள் கட்சி எல்லோரையும் அழைத்து அவர்களிடம் இந்த விழா எவ்வாறெல்லாம் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்பது குறித்து பேசலாம் என்று அழைத்திருக்கிறார்கள். அந்த கூட்டத்திற்கு பின்னால் அந்த மாநாட்டு பணிகளை மேற்கொள்வார்கள். இடையிலே கட்சிக்கு ஒரு எம்எல்ஏ தொகுதிக்கு ரெண்டாயிரம் பேர் வீதம் ஒவ்வொருவரும் ஐம்பது வாக்குகளை எப்படி பெறுவது என்பது குறித்தும் ஏற்கனவே பேசியிருக்கிறோம். அது குறித்தும் வருகின்ற மாவட்ட செயலாளர்கள் தலைவர்களுக்கு எடுத்து சொல்ல இருக்கிறார்கள்.
ம் சரி.
ஆக இந்த ரெண்டு செய்திகளை மட்டும்தான் இன்றைக்கு பேசுகிறோம்.
வந்து சரியாயிடும்னு சொல்றீங்க, ஆனா இருக்க இருக்க அதிகமாயிட்டே இருக்கு.
இல்லை, அது தொடர்ந்து இல்லை, ஐயாவே என்ன சொல்றாரு, எல்லாம் நடப்பவையெல்லாம் நன்மைக்கு, கூடிய விரைவில் நல்ல தீர்வு வரும். எல்லாத்துக்கும் ஒரு ஒரு காலகட்டம் இருக்கு இல்லையா, அந்த காலகட்டத்தில் தான் இப்போ போயிட்டுருக்கு. இருந்தாலும் கட்சி பணிகள் விட்டுறக்கூடாதுன்றதுனால தான் இன்றைக்கு ஐயா அவர்கள் வந்து இந்த மாநாட்டை பற்றி பேசினார்.